ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து நான் இப்போ பனிக்காலம் இல்லையா? இந்த பனிக்காலத்தில் வந்து நம்ம கை காலுக்கு வந்து வேஸ்லின் யூஸ் பண்ணுவோம். பனிக்காலத்துக்கு வந்து ஸ்கின்னு சொர சொரப்பாக இல்லாமல் ரொம்ப ட்ரையாக ஆகாமல் இருக்கிறதுக்காக நம்ம தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா வேஸ்லின் யூஸ் பண்ணுவோம் ஸ்கின்னு சாஃப்டாக இருக்கிறதுக்கு. ஸோ அந்த மாதிரி நான் வந்து வேஸ்லின்லாம் போட மாட்டேன், எந்த இதுவும் போட மாட்டேன். தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவோம் கை காலுக்கு வைக்கிறதுக்கு. அந்த தேங்காய் எண்ணெயில் இப்போ வந்து என்னெல்லாம் வந்து போட்டு அதை வந்து யூஸ் பண்ண போகிறேன்றதை தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். கேரட்டு, பீட்ரூட்டு, அதுக்கப்புறம் ஆவாரம் பூ. இது வந்து வாணலில் எல்லாமே சரி பாதியாக, எது எவ்வளோ அளவு எடுத்துக்கிறோமோ அது அவ்வளோ. பீட்ரூட்டு எவ்வளோ அளவோ அதே அளவுக்கு கேரட்டு, அதே அளவுக்கு ஆவாரம் பூ. அடுத்து மஞ்சள், பூசிக்கிற மஞ்சள் எல்லாமே ஃபஸ்ட்லேயே உங்களுக்கு வீடியோவில் காட்டிகிட்ருப்போம். பூசிக்கிற மஞ்சள் வந்து விரலி மஞ்சள், அதாவது சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுறது வேறு, ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணுற மஞ்சள் வேறு, முட்டை மஞ்சள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மஞ்சள் நான் தூள் பண்ணி இதில் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஒரு அரை லிட்டர் எண்ணெய்க்கும் அதிகமாகவே நான் வந்து ஊற்றி இப்போது சூடு பண்ண போகிறேன். அதாவது இதில் இருக்கிற எல்லா எசன்ஸும் அந்த எண்ணெயில் வர்ற அளவுக்கு சூடு பண்ணி, அதாவது நம்ம எண்ணெயில் கடுகு போட்டு கறிவேப்பிலை போடுவோம் இல்லையா, கறிவேப்பிலை வந்து மொறு மொறுன்னு வர அளவுக்கு வறுப்போம் இல்லையா, அதே மாதிரி இது எல்லாமே மொறு மொறுன்னு வர அளவுக்கு நம்ம இப்போ அரை லிட்டர் எண்ணெய்க்கு மேலே ஊற்றி மொறு மொறுன்னு வர அளவுக்கு நம்ம அதை சூடு பண்ணிக்கிட்டே இருக்க போகிறோம். ஒரு அரை மணி நேரம். இது வந்து எண்ணெய் அதிகமாக இருந்ததுனால ஒரு 20 நிமிஷம் நான் கொதிக்க வச்சேன். ஸ்லோவில் வச்சு, நான் சிம்மில் வச்சு. அதிகமாக வச்சா சீக்கிரம் தீஞ்சிருமோ என்னன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கம்மியாகவே வச்சு நான் கொஞ்சம் பொறுமையாகவே வந்து கொதிக்க வச்சேன். அப்போ தான் அதில் இருக்கிற எல்லா எசன்ஸும் வந்து எண்ணெயில் வந்து இறங்கும் அப்படின்றதுக்காக நான் ரொம்ப ஸ்லோவில் வச்சு ஒரு 20-25 நிமிஷம் கொதிக்க வச்சேன். இதுக்கிடையில் நான் மாவு ஆட்டுறது வேலையும் செஞ்சுக்கிட்டே இதையும் பார்த்தேன். நான் வீட்லேயே ஆட்டி போட்டுப்பேன். இங்கே சிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா க்ளீனாக பண்ணி தர மாட்டேங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் இந்த வேலை செஞ்சிட்ருக்கும்போதே பார்த்திங்கன்னா ஒரு டெத்து ஒன்று வீட்டுக்கு ரோட்டில் போச்சு. ஸோ அதை உங்களுக்கு காட்டலாமேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் இப்போலாம் வந்து வண்டியிலே பண்ணிடுறாங்க. இவங்க வந்து பழைய அந்த காலத்தில் வந்து தோளில் வச்சு தூக்கிட்டு போவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி பண்ணாங்க. ஸோ அதனால் வீடியோ எடுத்து உங்களுக்கு காட்டலாமே அப்படின்றதுக்காக எடுத்தேன். வண்டியிலே ஈஸியாக தூக்கி போட்டு போயிடுவாங்க. எங்கள் அப்பாவுக்கு இந்த மாதிரி தான் பண்ணாங்க. ஸோ அதே மாதிரி பண்ணவே எனக்கு சரி இதை காட்டலாமே அப்படின்றதுக்காக எல்லாம் தோள் மேலேயே ரெடி பண்ணி தூக்கிட்டு போனாங்க. அதை காட்டலாமேன்னு உங்களுக்கு காட்டினேன். ஒரு 20 நிமிஷமாட்டம் 25 நிமிஷத்துக்கு கொதிச்சிச்சு. ஸோ ஒயிட் கலரில் இருக்கிற தேங்காய் எண்ணெய் இப்போ பாருங்கள், நிறம் சேஞ்ச் ஆகிடுச்சு. அதில் இருக்கிற எசன்ஸ் எல்லாம் கீழே இறங்கவே எல்லோ கலர், எல்லோ கலருன்றதை விட அது ஒரு மாதிரி குங்குமப்பூ போட்டால் வந்து கலர் சேஞ்ச் ஆகும் இல்லையா, அந்த கலர் பாதாம் கலர்னு சொல்லலாம் பாதாம் போட்டோம்னா. இப்போ நல்லா வெந்து வந்துடுச்சு. மேலே எல்லாம் மிதங்கிடுச்சு பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு ஆகிடுச்சு. அந்த கேரட்டு, பீட்ரூட்டு, பூ எல்லாமே மொறு மொறுன்னு ஆகிடுச்சு. ஸோ இறக்கி அப்போவே வடிகட்டிக்கலாம். ஊற வச்சு வடிகட்டணும் அப்படின்னா எண்ணெய் நிறைய அதிலே வந்து பிடிச்சிக்கும், ஊறி போய் அந்த வெஜிடபிள்லேயே பிடிச்சிக்கும். அதனால் என்ன பண்ணேன்னா நான் அப்போவே உடனே வடிகட்டிட்டேன். சுட சுட வடிகட்டிட்டேன். இப்போ அந்த எண்ணெய் தேங்காய் எண்ணெய், ஒயிட் கலரில் இருக்கிற தேங்காய் எண்ணெய் தான். அந்த தேங்காய் எண்ணெய் இப்போ எப்படி கலர் சேஞ்ச் ஆகிருக்குன்னு பாருங்கள். 1/2 லிட்டர் எண்ணெய் இருக்கும். நல்லா மெரூன் கலராக வந்திருக்கு பாருங்கள். அதில் இருக்கிற எசன்ஸ் எல்லாமே கலந்து வந்ததுனால எல்லோ கலராக இருக்குது பாருங்கள். இப்போ அதை எடுத்து வச்சு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணலாம். நான் இப்போ ஊற்றும் போது லைட்டாக கீழே சிந்திருச்சு இல்லையா, அதை உங்களுக்கு யூஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நம்ம ஸ்கின் வந்து ட்ரை ஆகிடுச்சு அப்படின்னா இந்த பனிக்காலத்துக்கு நம்ம இதெல்லாம் யூஸ் பண்ணிடலாம். எப்பவுமே யூஸ் பண்ணலாம், பனிக்காலத்துக்கு தான் யூஸ் பண்ணணுன்னு கிடையாது. நான் மேக்ஸிமம் இதை எடுத்து வச்சு யூஸ் பண்ணிப்பேன். யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் நைட்டில் படுக்க போகும்போது கூட இதை வந்து ஸ்கின்னு ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிவிட்டு, ஃபேஸு, கை எல்லாமே அப்ளை பண்ணிவிட்டு, இது பாப்பாவோட கைக்கு தான் நான் அப்ளை பண்ணேன். பாப்பா பார்த்திங்கன்னா நான் லாஸ்ட் வீடியோ எடுக்கும்போது ஆள் இல்லை. ஸோ ரெண்டு கைக்கும் டிஃப்ரென்ஸ் பாருங்கள்.